கடலூர் மாவட்டத்தில் உள்ள காட்டுமன்னார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு சுமார் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பில் புதிய அலுவலகம் கட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்திருப்பதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, கடலூர் மாவட்டத்தில் உள்ள காட்டுமன்னார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அலுவலகம் கட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு புதிய கட்டடம் கட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணைப்படி ரெண்டு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மதிப்பீடு தயார் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்து புதிய அலுவலகம் கட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள்.